வணக்கம். மதுரை அனுப்பானடி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய நிறுவன தலைவர் திரு ஏ ராமர்பாண்டியன் அவர்களுடைய உயிரிழப்பிற்கு அவர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கும் விதமாகவும் நிதி உதவி வழங்கும் விதமாகவும் அங்கு சென்று மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக 1,20,000 ரூபாய் நிதி உதவி வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய மனைவியாருக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய தகப்பனாரையும் சந்தித்து நேரில் பேசி ஆறுதல் தெரிவித்தனர். இது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய சார்பாக அதனுடைய நிர்வாகிகள் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு மலைக்கண் அவர்கள், மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய ஆலோசகர் மல்லர் சுவாமிநாதன் அவர்கள், மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய நிர்வாக அறங்காவலர் ஆவடி ராஜேந்திரன் அவர்கள், தலைவர் சந்திரன் அவர்கள், பொருளாளர் கணேசன் அவர்கள், செயலாளர் சண்முகமல்லர் அவர்கள் மற்றும் பல்லாவரம் சுப்புலட்சுமி அவர்கள், கோயம்புத்தூர் காமினி மல்லத்தி அவர்கள் மற்றும் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு திரு ஏ ராமர்பாண்டியன் அவர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு அந்த நிதி உதவியும் வழங்கி ஆறுதல் தெரிவித்த வந்தம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
வேளாளர் மக்கள் சபை நிறுவன தலைவர் ராமர் பாண்டியன் மனைவி அவருடைய இறப்புக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக மகாசக்தி அறக்கட்டளையிலிருந்து அனைவரும் வந்திருக்காங்க. மலர் சாமிநாதன் ஐயா மகாசக்தி இந்திரா அறக்கட்டளையிலிருந்து வந்து குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும், அவங்க மேலே தண்டனை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அனைவரும் ஒவ்வொரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை வந்து தமிழக அரசு உடனடியாக எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும். என்னோடய குழந்தைகளுக்கும் அவங்க என்னுடைய குழந்தைகளை நான் பார்த்துக்கிறதுக்கு அரசு வேலையை உடனடியாக தரணும்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இன்னைக்கு காசோலை கொடுத்துருக்காங்க 1,20,000. மகாசக்தி இந்திரா அறக்கட்டளையிலேருந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
காசோலையை வழங்கி அந்த குடும்பத்திற்கான நிதியுதவியை அளித்திருக்கிறார்கள். அதில் கரூரை சார்ந்த ஐயா மன்னர் சுவாமிநாதன் அவர்கள், குறிப்பாக மலைக்கண்ண ஐயா அவர்கள், ஆவடி ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள், அதுபோல அவருடைய தலைவர் ஐயா கணேசன் அவர்கள், செயலாளர் மரியாதைக்குரிய மல்லர் சுவாமி சாரி சண்முக மல்லர் அவர்கள் மற்றும் சுப்புலட்சுமி மல்லத்தியார் ஆகிய அனைவரும் ஏ ராமர்பாண்டியன் அவர்களுடைய இல்லத்தில் அவரது மனைவியாரை சந்தித்து ரூபாய் 1,20,000க்கான காசோலையை அவரிடம் 20,000த்திற்கான காசோலையை
1,20,000. இது 1,20,000 வேற பிரச்சனை.
வழங்கி அவருக்கு அவர் இந்திர மகாசக்தி அறக்கட்டளையிலிருந்து ஒரு மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையிலிருந்து இந்த காசோலையை வழங்கி அவருக்கு சிறிய உதவி செய்திருக்கிறார்கள்.
மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை.
மற்ற நிகழ்வை பார்ப்போம்.
நீ நின்று.
ஒரு 2 நிமிஷம் பேசுகிறேன். நன்றி சொல்கிறேன்.